அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்குது. ஆனால் அந்த கட்சியை இணைப்பதில் யாரு முயற்சிக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அவங்களுக்குள்ள பேசுறாங்க, திட்டுறாங்க, அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. ஏழு வருஷத்துக்கு மேல அந்த கட்சி தோல்வியை சந்திச்சு கொண்டு இருக்குது. ஏன் அந்த கட்சிக்கு இந்த நிலைமை? அந்த கட்சி இணையக்கூடாது அப்படி என்று பலர் விரும்புகிறார்கள். ஏன் விரும்புகிறாங்க? அந்த கட்சி ஒன்று இணைவதனால் ஏற்படும் சிக்கல்கள் என்ன? அதே மாதிரி ஏன் அவங்க இந்த கட்சி ஒன்று சேரக்கூடாது அப்படின்னு ஆசைப்படுறாங்க? எல்லா தலைவர்களும் மற்ற எல்லா கட்சியுமே அதை நினைக்கிறாங்க. அதற்கான வேலைகளை மறைமுகமாக அவரவர் ஸ்டைலில் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதை பற்றியான முழு விவரங்களை பார்த்துக்க பார்க்கலாம். ஆனால் அந்த இது தெரியாமல் அதிமுக தலைமைகள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். யாரு கட்சியை இணைவிடாமல் தடுக்கு தடுக்கிறார்கள், என்ன நடக்குது என்பது புரியாமல் அதிமுக தலைமைகள் கட்சியை நடத்தி கொண்டு செல்கிறார்கள். அது என்ன அப்படிங்கிறது விழாவாரிய பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அதிமுகவுடைய மிகப்பெரிய வலுவான எதிர்கட்சினா திமுக தான். திமுக இல்லைன்னா அதிமுக, இதுதான் அரசியல். இப்போ திமுக எளிதாக வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழி? அதிமுக ஒன்று இணையணும்னு நினைக்கும். அதிமுக பிரிஞ்சு கிடந்தா கிடந்தா தான் திமுக எளிதாக வெற்றி பெற முடியும். அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக இணையக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. இன்னொன்று நினைக்கிறதுல தப்பும் கிடையாது. ஒரு கட்சியோட வீழ்ச்சி தான் இன்னொரு கட்சியோட வெற்றி. இதுதான் அரசியல் வரலாறு. அந்த காலத்துல இருந்து இந்த மன்னராட்சி காலத்துல ஒரு மன்னருடைய வீழ்ச்சி, இன்னொரு மன்னருடைய எழுச்சி, இன்னொரு மன்னருக்கு வீழ்ச்சி. அப்போ அந்த ஆட்சி மாற்றம் மாறு. அதுதான் இப்ப மக்களாட்சியிலையும் ஒரு கட்சியோட அழிவு தான் இன்னொரு கட்சிக்கு வாழ்வு. அப்படிங்கிற பட்சத்துல வலுவா இருக்கிற அதிமுகவோட போராடி ஜெயிக்கிறத விட வலுவிழந்த அதிமுகவோட ஈஸியா ஜெயிக்கலாம்ங்கிறதான் இப்ப திமுக நினைக்கும். அப்படிங்கிற பட்சத்துல திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக இணையம்னு நினைக்காது. ஒண்ணு. இரண்டாவது பார்ப்போம், பாரதிய ஜனதா கட்சி. அவங்க என்ன சொல்றாங்க? திரு அண்ணாமலை அவர்களே என்ன வெளிப்படையாவே சொல்றாரு, எல்லாரும் அவங்கவுங்க கட்சி ஆளுன்னு ஆளுன்னு தான் நினைப்பாங்க. எங்க கட்சியும் ஆட்சிக்கு வேணும் தானே நான் நினைப்பேன்னா அவர் ஒட்டு வெளிப்படையா பேசிட்டார். அப்போ பாரதிய ஜனதா ஜனதா கட்சியும் தமிழ்நாட்டுல கால் ஊன்ற வேணும் அப்படிங்கிறப்போ, அப்போ வலுவா இருக்கிற கட்சி என்ன? திமுகவுக்கு அடுத்து அதிமுக. அப்படிங்கிறப்ப இப்படி ரெண்டு கட்சி மாறி மாறி எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு வரப்போ இப்போ ஆளுன்னு நினைக்கிற புது கட்சி என்ன நினைக்கும்? ஏதாவது ஒரு கட்சி அழியுன்னு நினைக்கும். இப்போ அப்போ அழியுன்னு நினைக்கிறப்ப அது தப்பும் கிடையாது, வேற வழி இல்லக்கா. அப்படி என்ன நினைக்கிறப்ப அதிமுக பின்னடைப்பு ரொம்ப வீக்கா இருக்கிறதுனால அப்போ அந்த கட்சி இணையக்கூடாதுன்னு தான் அவங்களும் நினைப்பாங்க.
இரண்டு. மூன்றாவது சீமான். சீமான் அவர் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு தான் அவர் ஆசைப்படுறாரு. தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் வந்து நிறுவனம் அப்படின்னு சொல்லி சீமான் பேசுறாரு. தமிழ் தேசிய அரசியலை நிறுவனம்னு சொல்லி சீமான் பேசுறவர் அதிமுக ஒன்று சேரணும் நல்லா இருக்குன்னு தான் நினைப்பாரு. திமுகவே நாசமா போகணும்னு தான் நினைப்பார். அவருடைய மைண்டு திமுகவே வந்து உங்களுக்கு எப்போ அடிபடுது, ஏன்னா வலுவான கட்சிகள் அவங்க தானே, இவங்கெல்லாம் சிதைச்சா தானே மற்ற கட்சி வர முடியும் அப்படின்னு தான் புதுசாக வர்றவங்களும் நினைப்பாங்க. அப்போ சீமான் அவர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைலாம் நினைக்க மாட்டார். ஒன்று இணைவு நினைச்சா அவர் எப்படி சிஎம் ஆக முடியும்? அவர் கட்சி எப்படி வளரும்? அதிமுக சிறந்தா தானே அந்த கட்சியில ஒற்றுமை இல்லைன்னு சொல்லி மக்கள் அந்த கட்சிக்கு ஓட்டு போடாம மாற்று அரசியலை நினைப்பாங்க. அப்படி மாற்று அரசியல் அரசியல் நடத்துறது யாரு? சீமான். அப்படிங்கிற பட்சத்துல அவரும் அதிமுக ஒண்ணு சேரணும்னு நினைக்க மாட்டார். சரி, அவரை விடுங்க. விஜய் வர்றாருல, விஜய் அரசியலுக்கு வரும்போது அதிமுக ஒண்ணு சேரணும்னு நினைச்சுக்கிட்டா வருவாரு. அதிமுக பிளவுபட்டு கிடக்கிறத அவரும் ஆசைப்படுவார். ஏன்னா திமுகவுக்கு மாற்று அப்படிங்கிறது இப்போ ஆளுங்கட்சி ஆகணும் ஜெயிக்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க ஆள முடியாட்டா கூட எதிர்கட்சியாவது வரணும்னு நினைப்பாங்க. ஆளுங்கட்சிக்கு அடுத்து ஆளுங்கட்சியா வராட்டா கூட எதிர்கட்சி இடத்துக்கு வரணும்னு ஒருத்தர் நினைக்கும் போது ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவுக்கு ஆப்போசிட்டா அதிமுக இருக்கிற பட்சத்துல அதிமுக ஒண்ணு சேர்ந்தா வலுவாயிரம் ஜெயிச்சிருந்தா நினைப்பாங்க. அப்ப விஜய் அவர்களும் அதிமுக ஒண்ணு சேரக்கூடாதுன்னு தான் நினைப்பார். ஏன்னா ஒண்ணு சேர்ந்துட்டா சீமான், புதுசா வரக்கூடிய கட்சிகள், விஜய் போன்றவர்களுக்கு வேலையில்லை, அரசியல் இல்லை. திமுக அதிமுகன்னு மாறி மாறி தான் வரும். இப்படி இருக்கிறதுனால அதே போன்று இப்ப கூட்டணி கட்சிகள் இருக்கு பார்ப்போம். இப்ப நாலு பேர், ஒண்ணு திமுக கண்டிப்பா நினைக்க வாய்ப்பு இல்லை, இணையக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. Bjp இணையக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. சீமான் கட்சி இணையக்கூடாதுன்னு தான் நினைப்பாரு. விஜயும் கட்சி ஒண்ணு சேரக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. கடைசியில விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், வைகோ அவருடைய மதிமுக, ஜி கே வாசன், இது போன்ற கட்சிகள் இருக்கிறாங்க இல்லையா? இவங்க என்ன நினைப்பாங்கன்னா அதிமுக வீக்கா இருக்கிறதுனால தான் இப்போ அதிமுக கூட்டணிக்கு போனா ஆட்சியில பங்கு கேட்கலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணிக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க மறைமுகமா ஆட்சியில பங்கு அப்படிங்கிறது. அது நீங்க கொடுக்கலைன்னா நாங்க அதிமுகவுக்கு ஆட்சியில பங்கு கேட்டு போயிடுவோம் அப்படிங்கிற நிலைமையில இருக்கு. அந்த எல்லா கட்சியும் ஆட்சியில பங்குண்டு அதிமுக கூட நெருக்கடி கொடுத்தா அதிமுகவுக்கு வேற எல்லா கட்சியிலும் கூட்டணி வராத பட்சத்திலே திரு எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுக வந்து கூட்டணி ஆட்சியை கூட ஒத்துக்குவாங்க, வேற வழி இல்லைன்னு சொல்லி அமைச்சர் பதவி கூட்டணி கட்சியில கொடுக்க கூட ஒத்துக்குவாங்க. அப்படிப்பட்ட அரசியல் சூழல், ஏன்னா அங்க தலைமை வீக்கா இருக்கு, கட்சி வீக்காயிருச்சு. அப்படிப்பட்ட சூழலை அவங்க பயன்படுத்தும் போது அதிமுக ஒன்றிணையக்கூடாதுன்னு தான் மற்ற கட்சிகளும் நினைப்பாங்க. அப்போ அவங்களுமே கட்சி ஒன்றிணையக்கூடாது அப்படிதான் நினைப்பாங்க. அது தவறும் இல்லை. ஏன்னா அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த ஒரு கட்சியோட வீழ்ச்சி தான் மற்ற கட்சியோட வளர்ச்சி.
அந்தந்த கட்சிக்காரங்க அந்தந்த கட்சியை கட்டமைக்கணும். அப்போ இப்படி எல்லா தலைவர்களுமே எல்லா கட்சியுமே ஆண்ட ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சியில ஆண்ட அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த மாபெரும் ஆளுமை மிக்க அந்த கட்சி சிதைஞ்சாதான் அடுத்து நம்ம கட்சிக்கு வாழ்வுங்கிற நிலைமையில இருக்கிற போது அந்த கட்சி ஒன்று சேரக்கூடாது என்றுதான் நினைப்பார்கள். அது அது சம்பந்தமான எல்லா மறைமுகமான வேலைகளும் அவரவர் இஷ்டத்துக்கு அவருடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவருடைய ராஜதந்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கங்கே நடந்து கொண்டுதான் மறைமுகமாக இருக்கிறது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர்கள் இதை புரிந்து கொள்ளவில்லை. எல்லா தலைவர்களுமே கட்சி சிதைய வேண்டும், சேரக்கூடாதுன்னு நினைக்கிற பட்சத்துல இவர்கள் இவர்களுக்காயே மேலும் மேலும் பேசிக்கிட்டு அந்த கட்சியை மிகவும் கீழ் வீழ்த்தி கொண்டு போய் கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மற்ற கட்சிகளும் இருக்கின்றன. அதிமுக ஒன்றிணைய கூடாது என்பதில் தமிழ்நாட்டு கட்சிகள் மட்டுமல்ல, மத்தியில் உள்ள கட்சிகளும் நினைப்பதுதான் உண்மை. இதை புரிந்து கொண்டு அந்த கட்சியில் அனைவரும் ஒன்றிணைந்து மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்தித்தால் கண்டிப்பா அனைத்து தலைவர்களுக்கும் ஒரு ஷாக்காக இருக்கும். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர்கள் இதை புரிந்து கொள்ளவில்லை. எல்லா தலைவர்களுமே கட்சி சிதைய வேண்டும், சேரக்கூடாதுன்னு நினைக்கிற பட்சத்துல இவர்கள் இவர்களுக்காயே மேலும் மேலும் பேசிக்கிட்டு அந்த கட்சியை மிகவும் கீழ் வீழ்த்தி கொண்டு போய் கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மற்ற கட்சிகளும் இருக்கின்றன. அதிமுக ஒன்றிணைய கூடாது என்பதில் தமிழ்நாட்டு கட்சிகள் மட்டுமல்ல, மத்தியில் உள்ள கட்சிகளும் நினைப்பதுதான் உண்மை. இதை புரிந்து கொண்டு அந்த கட்சியில் அனைவரும் ஒன்றிணைந்து மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்தித்தால் கண்டிப்பா அனைத்து தலைவர்களுக்கும் ஒரு ஷாக்காக இருக்கும். மீண்டும் ஒரு அரசியல் தகவலோடு சந்திப்போம். நன்றி.